ஈசாக்கு வாக்கு தத்தத்தின் மூலம் கொடுக்கப்பட்டவன். ஆனால் சாமுவேலோ அன்னாளின் ஜெபத்தினாலே கொடுக்கப்பட்டவன். ஆபிரகாமுக்கும் மற்றும் அன்னாளுக்கும் முதலில் குழந்தை பாக்கியம் இல்லை. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் 75 வயதான ஆபிரகாமிடம் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரத்தை போல் பெருக்குவேன் என்று சொல்லி 25 வருடங்கள் காக்க வைத்தார். காரணம், கர்த்தருக்கு முன்பாக அவன் 2 முறை உத்தமனாக நடக்கவில்லை. எகிப்துக்கு அருகாமையில் ஆபிரகாம் வரும்போது அவன் சாராளிடம், நீ பார்வைக்கு அழகானவள் என்று நான் அறிவேன். எகிப்தியர் என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடு வைப்பார்கள். ஆகையால் நீ என் சகோதரி என்று பொய் சொல்ல சொன்னான். இது அவன் செய்த முதல் தவறு. சாராள் தன் அடிமை பெண்ணான ஆகாரை ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்து இஸ்மவேலை பெற்றெடுக்க செய்தாள். அப்போது ஆபிரகாமுக்கு வயது 86. இது ஆபிரகாம் செய்த இரண்டாவது தவறு. இந்த தவறுதல்களின் காரணமாக கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற கால தாமதமானது. அதைத்தான் ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் ஆபிரகாமின் 99வது வயதில் அவனை பார்த்து, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்றார். 18ஆம் அதிகாரத்தில் அடுத்த முறை நான் உன்னிடத்தில் திரும்ப வரும்போது உங்களுக்கு ஒரு குமாரனன் இருப்பான் என்று சொல்லி மறைந்தார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்தால் அது கால தாமதமின்றி நிறைவேற வேண்டுமானால் நாம் அவருடைய நியமங்களுக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும். தவறினால் வாக்குத்தத்தம் நிறைவேறுவதில் நீங்கள் தடைகளை பார்ப்பீர்கள். அன்னாளுக்கு குழந்தை இல்லை. தேவ சமூகத்தில் கனத்த இருதயத்தோடு எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை உமக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினாள். இந்த பொருத்தனை ஜெபத்தின் மூலமாக அவள் சாமுவேலை கால தாமதமின்றி பெற்றுக்கொண்டாள். பொருத்தனை செய்த பிறகு அதை நிறைவேற்றாமல் இருப்பது மனுஷனுக்கு கண்ணியாயிருக்கும் என்று நீதிமொழிகள் 20:25 சொல்லுகிறது. நீங்கள் எப்படி கர்த்தருடைய வாக்கு தத்தங்களுக்கு காத்திருக்கின்றீர்களா? இல்லை பொருத்தனை ஜெபம் மூலம் கர்த்தரின் சித்தத்திற்கு உட்பட்ட காரியங்களை சாதிக்க விரும்புகிறீர்களா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.